அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், நான் பிறருக்காக கேட்ட துவாவையும், என் தாய் தந்தைக்கு கேட்ட துவாவையும், என் அன்பானவங்களுக்காக கேட்ட துவாவையும், என் குடும்பத்தர்களுக்காக கேட்ட துவாவையும், என் நண்பர்களுக்காக கேட்ட துவாவையும் ஏற்றுக்கொண்டு கபூல் செய்வாயாக யா ரஹமானே. ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, சொந்த வீடு இல்லாதவர்கள் இந்த துவாவை அவசியம் ஓதுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துவா: அல்லாஹும் மக்ஃபிர்லி தன்பி வ வசியாலி ஃபி தாரி வ பாரிக்லி ஃபி ரிசகி. இதன் அர்த்தம், யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், என்னுடைய வீட்டை விசாலமானதாக ஆக்கி தருவாயாக. எனக்கென்று என் ரிசக்கை நீ அளந்து விட்டாய், முடு முடிவு செய்து விட்டாய், ரிசக்கில் பர்க்கத் செய்வாயாக என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள். இந்த துவாவை நாம் ஓதும் போது அல்லாஹ் நமக்கு சொந்த வீடு தருவான், மேலும் வீடு விசாலமா விசாலமாக்கி தருவான். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, ரிசக்கில் பர்க்கத் கிடைக்கும், சொந்த வீடும் கிடைக்கும். இந்த துவாவை ஒழு செய்துவிட்டு உடனே கேட்க வேண்டும். மற்ற நேரங்களிலும் இந்த துவாவை கேட்கலாம். யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஒரு வீட்டை தருவாயாக. ஆமீன். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி: நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எங்களில் ஒருவர் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன என்று நான் கேட்டபோது, நீ சாப்பிடும் போது அவளுக்கு சாப்பிட கொடுக்க வேண்டும், நீ உடை உடுத்தும் போது அவளுக்கும் உடை கொடுக்க வேண்டும், முகத்தில் அடிக்கக்கூடாது, அவளை நீ மனம் நோக செய்யக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே தவிர வேறு இடங்களில் அவள் மீது வெறுப்பை காட்டக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் பதிலளித்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்கள் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.